நல்லா இருக்கு.
அவ்வளோதான்.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
பார்க்கலாம், படம் சூப்பராக இருக்கும்.
காமன் கம்போஸ் படம் வேற லெவல். இல்ல இல்ல இல்ல, தெரிக்குது உள்ள.
Super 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 super.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா நல்லா நிறைய ட்விஸ்ட் இருந்தது, நல்லா இருந்தது.
ஆக்சுவலி நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷனில் தான் போயிருப்போம், தலை மாசு. பட் தலை வந்துட்டு இங்கே கதை தான் வந்து இங்கே ஹீரோவாக ப்ளே பண்ணிச்சு. கதையை அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு படத்துக்கு என்ன தேவையோ அது எல்லாருமே கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி எக்ஸ்ட்ரா தனியாக அவங்களுக்கு இவங்களுக்குன்னு அந்த மாதிரி எதுவும் வைக்கல.
படம் ரொம்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு.
கதைக்கு அதுதான், கதையை அழகாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கதைக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்க.
படத்துல லேக் எதுவும் இல்லை?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை. எல்லாம் ஆமாம், எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. குட் சோஷியல் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், எல்லா ஆடியன்ஸுமே பார்க்கலாம். அந்த மாதிரி.
பிரேக் டவுனோட அஃபிஷியல் ரீமேக் தானே?
ஆக்சுவலி அது நான் கம்பேர் பண்ணல.
இல்ல, படம் பார்க்கும்போது அதை ஃபீல் பண்ணிக்கலாம்னு கேட்குறேன்.
இல்லை, நான் பிரேக் டவுன் நான் பார்க்கல. பட் தமிழ் ஆடியன்ஸ்க்கு பார்க்குறப்போ ஓகே, நல்லா எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான்.
ஸோ 2 இயர்ஸ் வெயிட் பண்ணது ஒர்த்தா இருக்கு மேடம்?
வர்த்து தான். பார்க்கலாம் பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம்.
அஜித் ஃபேன்ஸ்ல ஒரு ட்ரீட்டா இருக்குமா?
ட்ரீட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண லெவல் இல்லை, பட் இருந்தாலும் ஓகே.
ஓகே.
அதாவது பார்க்கலாம், எல்லாருமே ஒன் டைம் ஆச்சு வாட்ச் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கு. நம்ம மாஸ் தானே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்திருப்போம் ஆப்வியஸ்லி. அந்த லெவல் வந்துட்டு கொஞ்சம் கம்மி தான், ஏன்னா கதை அப்படி, அதனால.
மகிழ் திருமேனி என்ன சொன்னாங்கன்னாக்கா, படமாக்க வரும்போது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை.
அது நீங்கள் வைக்காதீங்க, அது நம்ம வைக்கக்கூடாது. ஆக்சுவலி நான் அந்த எக்ஸ்பெக்டேஷனில் தான் போனேன். தலை வைபா அப்படி தலை மாஸ் பீஜம் அப்படிலாம் அப்படி இல்லை. கதையை நோக்கி தான் எல்லாம் ட்ராவல் பண்ணுது. ஸோ அதனால நீங்கள் அப்படி பார்த்துக்கலாம். எக்ஸ்பெக்டேஷன் செம்மையாக இருந்துச்சு. எல்லாம் நாங்கள் ஃப்ரண்ட்ல ஆடிட்டு இருந்தோம், அந்த மாதிரி இருந்தது. ஆஃப்கோர்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு தலையை நம்ம இப்படி ஜாலியாக பார்க்குறோம்ல, நல்லா இருக்கு. நான் நல்லா என்ஜாய் பண்ணேன், தரமாக இருந்துச்சு, பார்க்கலாம்.
பயங்கர த்ரில்லிங்காக பயங்கரமாக போச்சு படம். கெஸ்டே பண்ண முடியல, பயங்கரமாக இருந்தது படம். பக்கா பக்கா வேற லெவல்.
ஃபர்ஸ்ட் பார்ட் ரொம்ப ஐ மீன் அங்கே கடுத்து கிட்னாப் மட்டும் தான் இருந்த மாதிரி இருந்தது. மற்றபடி நல்லா இருந்துச்சு. சஸ்பென்ஸ் தான் அங்கே இருந்தது, வேற எதுவுமே அப்படின்ற மாதிரி இருந்தது. நல்லா இருந்துச்சு ப்ரோ. நான் படம் பார்க்கலாம். அவங்க வரவே இல்லை ப்ரோ, பாதியில் தண்ணி கேட்டாமல் ப்ரோ போட்டு இருந்தாங்க சைடில்.
Trisha Ajith chemistry love work out ஆயிருந்துச்சு, நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. எனக்கு அது பிடிச்சிருந்தது. கிளைமேக்ஸ் நல்லா இருந்தது. இன்டர்வல் சீக்வன்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்தது.
கெமிஸ்ட்ரிலாம் சொல்கிறீங்க, ஃபேமிலியாக வந்து பார்க்க முடியுமா?
ஃபேமிலியால் பார்க்கலாம், எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் எதுவும் கிடையாது. லவ் அண்ட் ஃபேமிலி, சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாமே பார்க்கலாம் படம்.
போர்ஷன் எப்படி இருந்துச்சு?
அர்ஜுன் சார் போஸ்ட் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து இதாகலை, மங்காத்தால பார்த்த மாதிரி தெரியல எனக்கு.
போர் அடிக்காம போதா கதைகள்லாம்?
போர் அடிக்கலாம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லைட்டாக லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சு. நம்ம கதைக்குள்ளே அந்த கதைக்குள்ளே நம்ம போய் இன்ட்ரோ ஆகணும்னா அந்த லேகிங் தெரியாது நம்ம.
தெரியாது. ஸோ ஓவராலாக படம் எப்படி இருக்கு?
எனக்கு ஓகே, பெட்ரு.
உங்களுக்கு ஓகே, பெட்டர். இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் தோணுதா?
எனக்கு அப்படி தோணலை.
இல்லை, லேக்கில் அதெல்லாம் சொல்கிறாங்களே, இருக்கா லேக்?
இல்லை இல்லை, அதாவது நான் அதான் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து அந்த லேகிங் மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. நம்ம அந்த கதைக்குள்ளே நம்ம இன்ட்ரோ ஆகிட்டோம்னா அந்த லேகிங்லாம் தெரியாது. அது இன்ட்ரோ ஆகாமல் இருந்தான்னா அது கொஞ்சம் லேகிங் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் தெரியும்.
தெரியும்.
படத்துல மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மற்றபடி படம் thank you.
ஓகே, Mass, நல்ல மாஸ்.
படத்துல மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
அனிப்ரோ நல்லா பண்ணியிருக்காரு. மியூசிக் சாங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு.
ஆக்சுவலாக ஒரு 3 இயர்ஸ் வெயிட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக. 3 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு படத்துல ஒர்த் இருக்கு.
ஒர்த் இருக்குது.
ஐ மீன் தலா சார் எப்பயுமே ஆக்டிங்ல ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருப்பாரு. அதை தாண்டி அந்த கார் ரேசஸ் அந்த பேஸ்டா இருக்கா படத்துல, இல்லை ஏதாச்சும் மெசேஜ் சொல்ற மாதிரி?
மெசேஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, விடாமுயற்சி அந்த டைட்டில் இருக்குல்ல, அதோட சம்திங் தான் பேஸ் வருது, மெசேஜ் இருக்குது.
அதை பேஸ்டாக தான் மெசேஜே இருக்கு. படம் ஓரளவு ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே படம் பார்க்கலாம்.
நான் ஒன்று சொல்லி ஆகணும், ரெஜினா அவங்க வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த மூவியில் வந்து தனி ஒரு இது இருக்குது, தனி அவங்கள தனியாக ஒரு தெரிவாங்க.
ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க.
ரெஜினா அவங்க வந்து தனியாக தெரிவாங்க மூவியில்.
இப்போ அர்ஜுன் சார் தான் இல்லை பண்ணியிருக்காரு ஆல்ரெடி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மங்காத்தால வில்லனா பண்ணிட்டு அப்புறம் கடைசியில் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் ட்விஸ்ட் இருக்கா படத்தில்?
ட்விஸ்ட்லாம் இந்த மாதிரி எதுவும் கிடையாது, ட்விஸ்ட்லாம் எதுவும் கிடையாது.
அந்த மாதிரிலாம் ட்விஸ்ட் த்ரிஷா மேம்லாம்
ரேசிங்லாம் ஓகே. அஜித் சார் எப்போவுமே மாஸ். அந்த ரேசிங்கை நம்ம இந்த ஆக்சிடென்ட் மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. அந்த அந்த சீக்வன்ஸ்லாம் இதில் நல்லா இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது.
ஸ்டென்ட் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு படத்தில்.
எல்லாமே செமையாக பண்ணியிருந்தாங்க, ஸ்டண்ட் எல்லாமே.
Okay bro, thank you.
Thank you.
அக்கா, ஒரே நிமிஷம் சின்னதாக சொன்ன.
ஒரு படம் ஃபைட் சீன் ஃபுல்லாக ஹாலிவுட் லெவலில் இருந்தது. அப்புறம் விடாமுயற்சின்றது வந்து படம் டைட்டிலாக இருக்குது. சரி, இதில் தலை என்ன தான் விடாமுயற்சியாக பண்ணியிருக்காருன்னு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வமாக இருந்தது. இதில் திரிஷாவை மீட்டெடுக்கிறது அவர் ஒரு போராடி லாஸ்ட்டில் கொண்டு வர விதம் நல்லா சிறப்பாக இருந்தது. அதே போல் நம்ம தலை சொன்ன மாதிரி தான் எல்லாரும் வாழ்க வாழ்கன்னு சொல்கிறோம். ரசிகர் எப்போ நீங்கள் வாழ போகிறீங்க? அவங்கவுங்க வாழ்க்கையில் எல்லாரும் ஒரு குறிக்கோளோட ஒரு விடாமுயற்சியோட வாழ்ந்து காட்டணும். அதுதான் நம்ம ரசிகர்களாக அவருக்கு கொடுக்குற இதுவாக இருக்கும். இப்போ வந்து கதைலாம் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இருக்கிற டெக்னாலஜி அதெல்லாம் காட்டும்போது கதைலாம் ஒன்றும் பார்க்குறது இல்லை. பிரம்மாண்டம் அந்த கதை ஸ்டோரியாக வரணுங்கிறது. நாங்கள் இப்போ அந்த காலத்தில் என்ன, இப்போ 90 கிட்ஸ் தான் நாங்களா தீனா படம் பார்க்கும்போது ரொம்ப ஆர்வமாக பார்த்தோம். அந்த வத்தி குச்சி பத்திக்காதடான்னு அது இன்னுமே ஓடிட்டுருக்கோம். இப்போ கூட நாங்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா அதே கெட்டப்பில் வருவாரான்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் இதை வந்து வேறு விதமாக காட்டி ஒரு ரேஞ்சு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவர் நடிப்புன்றது இல்லாமல் அந்த கார் ரேஸில் ஈடுபட்டிருக்காரு. ஏன்னா அவருக்குன்னு